என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் ஏன் இவ்வளவு கவலைகள், சோகம், ஏன் வலுவற்று இருக்கின்றா? உன் தந்தை நான் பக்கத்தில் இருந்தும் ஏன் நம்பிக்கையை இழந்து தவிக்கின்றா? நீ என் பிள்ளை, உன்னை விட்டு எங்கே போவேன் நான்? உன்னில் வேரூன்றி இருக்கின்றேன். சமய கால சோதனைகள் எல்லாம் உன்னை பக்குவப்படுத்தி எதிர்காலத்தில் நீ நல்லபடியாக வாழ உன்னை பயிற்றுவிக்கின்றேன். நீ என் மீது வைத்துள்ள அன்பு என்பது ஆலமரமாய் உயர்ந்திருக்கின்றது. உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன் மனம் ரணமாக இருப்பதைக் கண்டு என் மனம் வலிக்கின்றது தங்கமே. நிச்சயம் உன்னை எல்லா மாயை வலையில் இருந்தும் வெளியில் எடுப்பேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன். நீ இந்த துவாரகாமாயி தாய் தேகத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிரே நீதான் குழந்தையே. உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை பெறுவார். அதனால் நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். இன்று உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரிதானா இல்லையா என்று குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றா. யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னத்தான் யோசனை செய்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க எனது அருள் வேண்டும் அல்லவா? அதனால் உன் யோசனைகளையெல்லாம் விட்டுவிடு. காரியங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு குழந்தையே. சரியான நேரத்தில் உனக்கானதை எப்படி முடித்துத் தர வேண்டுமோ அப்படி எந்த குறைவும் இல்லாமல் முடித்துக் கொடுக்கின்றேன். உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் ஒருவன் நான் இருக்கின்றேன் என்பதை நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எவ்வித தடையும் இன்றி நிறைவேறுவதை அனுபவத்தில் நீ உணர்வாய். உன் பொறுமையை சோதிப்பதற்காகவே நிறைய பிரச்சனைகள் உன்னை தேடி வரலாம். ஆனால் நீ எதை கண்டு துவளாமல் என்னை பற்றி நினைத்துக் கொண்டிரு. உனக்கான அனைத்தையுமே நான் மாற்றுவேன். நிம்மதியாக இரு. விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சுமத்திவிடு. எதுவுமே நிரந்தரமில்லை குழந்தையே. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு மாற மாட்டேன். நான் இருக்க பயம் ஏன்? இது வெறும் வார்த்தை அல்ல, என் சத்திய வாக்கு. கலங்காதே. யார் என்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அவருடைய பார்வையில் நான் அகண்டமாக இருக்கின்றேன். நான் இல்லாது அவருக்கு இவ்வுலகம் அனைத்தும் சூனியமாக தெரியும். அவருடைய வாயில் இருந்து என்னுடைய பெருமைகள் மட்டுமே வெளிவரும். உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது.
நம்பிக்கையை, பக்தியை ஒருபோதும் நான் வீணாக்குவதில்லை. வீட்டில் ஒருவர் என்னை வணங்கினாலும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நான் காத்து ரட்சிப்பேன். துன்பம் எனும் காய் கனிந்தால் இன்பம் எனும் கனி கிடைக்கும். இன்பம் எனும் கனியை கொடுப்பேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன்னருகில் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை என் கையில் என்பதை மறந்து போகாதே. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். எனக்கு அவமானம், அநீதி மட்டுமே நடக்கின்றதே, உனக்கு நடந்தால் தெரியும் என சொல்கிறாயே, நான் பார்த்துக் கொள்கின்றேன் என இத்தனை முறை சொல்லியும் நீ இன்னமும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றா. இது எனக்கு அவமானம் இல்லையா? நம்பு குழந்தையே, எல்லாம் மாறும். மாறாவிட்டாலும் உனக்காக நான் மாற்றி வைப்பேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது நடந்தே தீரும். உனது அணுகுமுறை சரியாக இருந்தால் அதுவே ஒரு சக்தி வாய்ந்த விதையாக மாறி உன் வாழ்வில் நல்ல பலனை அளிக்கும் வல்லமை உடையது. வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. என்னை தாண்டி எதுவும் உன்னை நெருங்காது என்பதை புரிந்து கொள். நாம் யாரும் தோற்பதற்கு திட்டமிடுவதில்லை, திட்டமிடுவதில் தான் தோற்று விடுகின்றோம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நீ தொலைத்த உறவுகளை மட்டும் தேடி செல். விலகி சென்ற உறவுகளை தேடி செல்லாதே. அது உனக்கு அவமானத்தை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். சில உறவுகள் மட்டுமே உன்னுடன் பழகுவதற்கு பெருமிதம் கொள்ளும். அத்தகைய உறவை தக்க வைத்துக்கொள். ஒருபோதும் இழந்து விடாதே. உன் வாழ்வில் ஒளியாக நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் இருள் சூழ நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. உறவினர்கள் உனக்கு உதவ மாட்டார்கள். மனதை நிர்வகிக்க கற்றுக்கொள். அதுவே சிறந்த உதவியாக இருக்கும். வித்தியாசமாக இருக்க ஒருபோதும் வெட்கப்படாதீர்கள். மாறுபட்ட எண்ணங்கள் தான் வாழ்க்கையின் முதல் மாற்றத்தின் ஆரம்பம். எத்தனை துன்பங்களைத்தான் நான் தாங்குவேன் என்கின்றார். சரிதான் குழந்தையே, ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரிதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்ததே. கலங்காதிரு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை உருவாவதற்கு காரணம் அதிகமாக பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஆகவே வார்த்தைகளை பேசும்போது அதை ஜாக்கிரதையாக கையாள பழகு. எத்தனை மன கஷ்டங்கள் இருந்தாலும் என் பார்வையில் தெளிவு பெறு. உனது வெற்றியை தேடுவதை விட மகிழ்ச்சியை தேடிப்பார். வாழ்வில் வெற்றி உன்னை தேடி வரும். உனக்கு துணையாக இந்த saiappa இருக்கின்றேன். உன் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும். நீ எதற்குமே கலங்காதிரு. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன்.
நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு எதிராக வேலை செய்பவர்கள் என் கண்ணில் இருந்து தப்ப முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள். நடக்கட்டும் நம்புகின்றோம் என்பது மனிதர்களின் வாக்கு. நம்பினால் நடக்கும் என்பது இந்த சாகியின் வாக்கு. மனதளவில் நொறுங்கி போயுள்ளாய் என்பதை நான் உன் saiappa அறிவேன் குழந்தையே. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். முன்ஜென்ம வினைகளால் சுகத்தையும் துக்கத்தையும் அனுபவித்தே தீர வேண்டும். கர்மத்தை அனுசரித்தே புத்தியும் வேலை செய்யும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை என்மேல் நம்பிக்கையும் பொறுமையும் உள்ள பக்தன் சுலபமாக தவிர்த்து விடலாம். நானே கதியென்று இருக்கும் உன்னை நான் கைவிடுவேனா குழந்தையே? வீணாக மனதை கவலைகளால் நிறைக்காதே. கலங்காதிரு. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி வாழ்வில் பெருமையடைய செய்வேன். வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்ஙனம் நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி அதை தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் உனக்கு எல்லாம் சுகமாக நடக்கும் குழந்தையே. Sai வேண்டுவதை தருபவர் அல்ல, உன் வாழ்க்கைக்கு தேவையானதை மட்டுமே தருபவர். இதை புரிந்து கொள். நீ வாழ்வில் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகின்றது. ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். உன் கவலைகளை போக்க நானே நேரடியாக வரப்போகின்றேன். என் அருளை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னை நம்பி வந்துவிட்டாய். உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் வருகைக்கு முன் நான் அங்கே இருப்பேன். நான் உனக்கு வாக்களித்தபடி பலமான வாழ்வு பெறுவாய். துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி குழந்தையே. காலம் கற்றுத்தரும் பாடம் கடினமாகத்தான் இருக்கும். கவனிக்க தவறினால் கரை சேர முடியாது. மனதை கட்டுப்படுத்து. வாழ்வில் வெற்றி பெற்றிட. என்னை தஞ்சமடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் உள்ளத்தில் எரியும் விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, உன் கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் இந்த சாகியின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே.
யார் இல்லை என்றாலும் உன்னோடு உன் saiappa நான் இருப்பேன். உனக்கானது உனக்கு கிடைப்பதற்கு தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டால் உன் பலவீனங்களை களைந்து உன் பலத்தை நான் காட்டுவேன். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது வாழப்போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரப்போகின்றது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே தங்கமே, அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கு அற்புதத்தை செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகின்றார். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அவர்களிடமிருந்து பாதுகாப்பேன். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். இன்றைய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நிச்சயம் உனக்கு நான் தருவேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவமாகும். என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் உனக்கு வேண்டாம். சுகமாகிவிடும் தங்கமே. கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ போராடு. உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். நீ அழுத காலத்தை முடித்துவிடு. சிரித்த காலத்தை ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது மிஞ்சியிருப்பது சிந்தித்து செயல்படும் காலம் மட்டுமே. கலங்காதே தங்கமே. நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது. உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது. பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன். இனித்தான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றா.
வலியோ வேதனையோ எப்போது வருகின்றதோ அப்போது சாய்ராம் சாய்ராம் என்று என்னை கூப்பிடு. உன் வலிகளை போக்க மருந்தாக நான் வருவேன். அழுகின்ற வினாடியும் சிரிக்கின்ற நிமிடங்களும் வாழ்க்கை என்ற கால கடிகாரத்தில் நிரந்தரமில்லை. பெரிதாக யோசி, சிறிதாக துவங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது குழந்தையே. இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். அனுபவசாலி என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, வலிகளை கடந்து வருபவர்களே. பாதை கடினமானதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும். நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி ஒருபோதும் கலங்குவதில்லை. ஏங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. எதுவும் என்னுடையது அல்ல என்கின்ற பக்குவம் வரும்போது விட்டு கொடுக்க நம்மிடம் ஏதும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம். முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன். கோபத்தினால் பத்து நோய்கள் உண்டாகலாம். ஒரு சிரிப்பினால் நூறு நோய்கள் குறையும். கோபத்தை தவிர்த்திடு. அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைத்தான். இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்து விடுவான். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடமாகவும் இருக்கலாம். காரணமின்றி வாழ்வில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை. பாடமாக சிலர் இருக்கின்றனர், பாலமாக சிலர் இருக்கின்றனர். தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே. அமைதியாக இருந்துவிடு. காலம் அதனை தீர்த்துவிடும். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. மனிதர்களாக இருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடப்பது எல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கும். எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பதெல்லாமே நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. கோவிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே குழந்தையே. என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. உன்னுடைய வெற்றிக்கு வழியமைப்பவன் நானே. என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவருமே இல்லை குழந்தையே.
உன் வாழ்வில் கவலைகள் இருக்கும் என்றார் உன் கவலைகளை தீர்க்கும் கடவுள் இந்த Sai உன் அருகில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. நீ மணமேடை ஏறிட, மாங்கல்யம் பெற்றிட, இல்லறம் சிறந்திட, வம்சம் வளர்ந்திட என்னிடம் வா. என் பொற்பாதத்தில் உனது கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் சமர்ப்பித்துவிடு. உனக்கான நல்லதை நான் செய்து தருவேன். விரைவில் உன் கண்ணீரை துடைப்பேன். உன் வேதனைகளுக்கு நல்லதொரு முடிவை தரப்போகின்றேன். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகின்றா. கலங்காதே குழந்தையே. இனி உன் வாழ்க்கையில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.